இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான சுட சுட குலோப்ஜாம் recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்போ தான் வந்து குலோப்ஜாம் வந்து எப்படி உடையாமல் செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குலோப்ஜாம் மாவை வந்து ஒரு பேனில் கொட்டிக்கலாம். பாருங்கள், கொட்டிட்டேன். இப்போ வாட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிசைய ஆரம்பிச்சிடுங்க. பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா வாட்ரு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் குலோப்ஜாம் வந்து செய்ய முடியாமல் போயிடும். பாருங்கள், இதே போல் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா தண்ணி வந்து எடுத்தோடனே நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை வந்து 5 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். பாருங்கள், 5 மினிட்ஸ் ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கையிலே வந்து எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா மாவை வந்து குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி வச்சிடுங்க. பாருங்கள், இது போல் தான். நான் வந்து குலோப்ஜாம் வந்து எப்பவுமே சின்ன சின்னதாக தான் செய்வேன், அதனால் வந்து குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அது போல் உருட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு வந்து உருட்டி வச்சுட்டேன். வீட்டில் இருக்க சுட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா பெரிய குலோப்ஜாம் வேணும்னு சொன்னதுனால கொஞ்சம் பெருசாகவும் போட்டாச்சு. இப்போ போட்டிருக்க இந்த குலோப்ஜாம்லாம் எடுத்துகிட்டு போய் எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து 1 கப் சர்க்கரைக்கு 2 கப் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கோங்க. உருட்டி வச்சுருக்க குலோப்ஜாமை எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பொன்னிறம் வரும் வரைக்கும் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ தான் ஓரளவுக்கு வந்து கலர் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பாகில் ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா சுட சுட சூப்பராக gulab jamun recipe ready. Thank you for வாட்சிங். டாடா.